மக்களே வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எழுபத்தி ஏழாவது சுகு குடியரசு தின சிறப்பு நிகழ்ச்சிகள் தான் பார்க்க போகிறீங்க. மார்ச் பாஸ், அணிவகுப்பு, டான்ஸு இதை தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சுனாமி விழாக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டில் தான் வீடியோ போடுறேன். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணிட்டு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், மார்ச் பாஸ் தான் போயிட்டுருக்கு. அடுத்தது ஸ்கூல் டான்ஸு, சேஃப்டி வீக் இதை மாதிரி இருக்கும். பாதுகாப்பு வண்டியெல்லாம் போகும் பாருங்கள். பேரணி எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. இதுதான் அந்த வண்டி பாருங்கள். இது வந்து தமிழ் பண்பாட்டை விளக்குற வண்டி. அடுத்தது வந்து பாதுகாப்பு வண்டி. அது மாதிரி நிறையா வண்டி வரும் பாருங்கள். இதுதான் நெய்வேலி டவுன்ஷிப் பத்தாவது வட்டம் பாரதி விளையாட்டு அரங்கம் ஸ்டேடியத்தில் தான் நடந்தது. இருபத் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின நிகழ்ச்சி தான் பாருங்கள். இது வந்து மெடிசன் மெடிக்க மருத்துவமனை பாருங்கள். அழகாக காட்சி கொடுத்துருக்காங்கன்னு இவ்வளோ அழகாக தத்ரூபாக இருக்குது பாருங்கள். மருத்துவமனையில் என்ன செய்வாங்கன்னு தான் காட்டியிருக்காங்க. எத்தனை பேர் நெய்வேலி குடியரசு தினம் பார்க்க வந்தீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள், பக்கத்தில் உள்ளவங்க. இப்படி தான் எங்கள் ஊர் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்கள் ஊரில் இது மாதிரிலாம் பண்ணாங்களா கமெண்டில் பண்ணுங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு வண்டியும் ஒவ்வொன்றும் சொல்லும். இது வந்து பாதுகாப்பு, சேஃப்டி, சேஃப்டியை பற்றி சொல்கிற வண்டி தான் இது. ஒரு பத்து வண்டிக்கிட்ட வரும். இது வந்து சேஃப்டியை பற்றி சொல்கிறது தான். இங்கே பாரு, ஹெல்மெட்டு ஹெல்மெட்டு ஷூலாம் நடந்து வர மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக த கலைவண்ணம் பாருங்கள், கைவண்ணம் பாருங்கள். ஷூ நடந்து வர மாதிரி, ஹெல்மெட் நடந்து வர மாதிரி அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். க்ளவுஸ் நடந்து வர மாதிரி எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. இது மாதிரிலாம் பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ தான் முதல் முதல்ல இங்கேயும் செஞ்சுருக்காங்க. நீங்கள் எங்கேயுமே இது மாதிரி பார்த்துருக்க மாட்டீங்க. ஹெல்மெட் நடந்து, ஷூ நடந்து, க்ளவுஸ் நடந்து, கை நடந்து பார்த்துருக்க மாட்டீங்க. எவ்வளோ அழகாக கஷ்டப்பட்டு செஞ்சுருக்காங்க பாருங்கள். இதுக்கு எத்தனை சப்ஸ்கிரைப் லைக் வருதுன்னு பார்ப்போம் இந்த வீடியோக்கெல்லாம். அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சுருக்காங்க. இதான் இப்போ ஸ்கூல் டான்ஸ் ஆரம்பமாக போகுது. ஸ்கூல் பசங்க வந்து இது வந்து ஸ்னேகா ஸ்கூலு. அவங்களால முடிஞ்சதை அவங்க செஞ்சுருக்காங்க. ஒவ்வொரு ஸ்கூலும் ஒன்று ஒன்று செஞ்சுருக்காங்க. இது ஒரு ஸ்கூலு. இது ஸ்கூல் கிடையாது, மிலிட்ரி மேன் இருக்குல்ல, இந்த சிஎஸ்எஃப் அவங்க. இது இவ்வளோ அழகாக பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காங்கன்னு. இவங்கெல்லாம் பெரியவங்க. ஒவ்வொரு எல்லா ஸ்கூலும் ஒரு பத்து ஸ்கூல் இருக்கும். பத்து ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி, ஷேர் பண்ணி. Thank you, bye bye friends.